ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 641, 642வது ஸ்லோகங்களை பார்ப்போம். பாவோத்தரைஹி அதிகதா பரதப்பிரதானைஹ பிரத்யுப்தமௌக்திகமிஷேண விகீர்ண புஷ்பா ரங்கேஸ்வரஸ்ய நியதம் த்வயி லாஸ்யபாஜோ ரங்கஸ்தலி இவ லலிதா மணிபாதுகே த்வம். பாவோத்தரைஹ அதிகதா பரதப்பிரதானைஹ பிரத்யுப்தமௌக்திகமிஷேண விகீர்ணபுஷ்பா ரங்கேஸ்வரஸ்ய நியதம் த்வயி லாஸ்யபாஜோ ரங்கஸ்தலி இவ லலிதா மணிபாதுகே த்வம். மணிபாதுகே மணிபாதுகையே துவம் தேவரீர் பரத பிரதானைஹி பரதாழ்வானை முதன்மையாக கொண்ட பாவோத்தரைஹி பாகவத உத்தமர்களின் அதிகதா கோஷ்டியில் சேர்ந்து விட்டீர்கள். பரதாழ்வானை முதன்மையாக கொண்ட பாகவதர்கள் கோஷ்டியில் பாதுகையே நீர் சேர்ந்து விட்டீர், இதான் அர்த்தம். அப்புறம் பிரத்யுப்த உம்மீது பதிந்திருக்கிற மௌத்திகமிஷேன முத்துக்கள் என்ற வீர்ண கிஷ்பா புஷ்பங்கள் தூவப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட லாஸ்யபாஜோ நடனப்பிரியன் ரங்கேஸ்வரஸ்ய ரங்கேஸ்வரனுடைய லலிதா மிக நேர்த்தியான தொய் தேவரீரால் நியதம் நிர்மாணிக்கப்பட்ட ரங்கஸ்தலி இவ அசி அசின்னு நம்ம சேர்த்துக்கிறோம், ரத்னமேடையாக இருக்கிறீர். முதல்ல சொல்கிறார் பரதாழ்வானை முதன்மையாக கொண்ட அந்த பாகவதர் கோஷ்டின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும், அந்த லிஸ்ட்டில் நீர் தேவரீர் சேர்ந்து விட்டீர். அதுக்கப்புறம் உமீது பதிந்திருக்கிற முத்துக்கள் என்கிற புஷ்பங்கள் தூவப்பட்ட இல்லை புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட நடனப்பிரியன் ரங்கனேஸ்வரனுடைய அழகான உம்மால் அதுவும் நிர்ணயிக்கப்பட்ட ரங்கஸ்தலி ஒரு நாடக மேடையாக, நாடக மேடைன்னு சொன்ன தப்பாக விடும், நர்த்தன மேடையாக தேவீர் இருக்கிறீர். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாவோத்தரைஹி அதிகதா பரதப்பிரதானைஹ பிரத்யுப்தமௌக்திகமிஷேண விகீர்ண புஷ்பா ரங்கேஸ்வரஸ்ய நியதம் துவயி லாஸ்ய பாஜோ ரங்கஸ்தலி இவ லலிதா மணிபாதுகே துவம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 642வது ஸ்லோகம். மன்யே முக்த சரணாவணி மௌலி திசே வின்யஸ்ய தேவி பவதீம் வினதஸ்ய சம்போः ஆபாதயந்தி அதிகிருதாः பிரதிபன்னதாரம் சூடாதுஷாரகிரணம் தவ மௌக்திக ஔகைः. மன்யே முகுந்த சரணாவனி மௌலிதேச வின்யஸ்ய தேவி பவதீம் வினதஸ்ய சம்போः ஆபாதயந்தி அதிகிருதாः பிரதிபன்னதாரம் சூடாதுஷாரகிரணம் தவ மௌக்திக ஔகைஹி. இப்படி இருக்க அர்த்தம். முகுந்த சரணாவனி, முகுந்தன் யார்? மோட்ச சுகம் அளிக்கும் முகுந்தனின் பாதரட்சே. முகுந்தன்னா அர்த்தம் மோட்சம் தருபவர். அப்புறம் வினதஸ்ய அதிகிருதாக பவ்யம் மேலிட, அது மிகவும் பவ்யமாக வணங்கிய சம்போகோ சிவபிரானின் மௌலி தேசே சிரசின் மீது பவதீம் தேவரீரை வின்யஸ்ய அர்ச்சகர் எழுந்தருளை செய்கிறார். சடாரி வைக்கிறார் சிவபெருமான் தலையில். சாதாரணமாக சொல்லணுன்னா இதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. மோட்ச சுகம் அருளும் முகுந்தனின் பாதரட்சையே பவ்யம் மேலிட மிக பவ்யமாக வணங்கிய சிவபிரான் சிரசின் மீது தேவரீரை அர்ச்சகர் எழுந்தருளச் செய்கிறார். அர்ச்சகர்லாம் இல்லை, நம்ம சேர்த்துக்கிறோம். இதனால் சிவனுடைய சடையில் ஜடையில் இருக்கும் சூடா துஷார கிரணம் சந்திரனின் கிரணங்களோடு தவ மௌத்திக தேவரீருடைய முத்துக்கள் என்ற தாரம் நட்சத்திரங்களின் ஔகைஹி ஒளிவெள்ளம் பிரதிபன்ன சேரும்படியாக ஆபாதயந்தி ஏற்பாடு செய்கிறீர். மேலே மன்யேன் இருக்கு, மன்யே இவ்வாறு அடியேன் நினைக்கிறேன். மொத்தமாக அர்த்தம் இப்படி படிக்கலாம். மோட்ச சுகம் அருளும் முகுந்தனின் பாதரட்சையே.
மிக்க பவ்யமாக வணங்கிய சிவபிரானின் சிரசின் மீது தேவரீரை, அதாவது சடாரியை அர்ச்சகர் எழுந்தருளி செய்கிறார். இதனால் சிவஞ்சடையில் இருக்கும் சந்திரனின் கிரணங்களோடு சூடா துஷார கிரணம், சந்திரனுடைய கிரணங்கள், தவ மௌத்திக தேவரீருடைய முத்துக்கள் என்ற நட்சத்திரங்களின் ஒளிவெள்ளம் ரெண்டும் சேர்றது. அதாவது அவருடைய சிவபிரானுடைய முடியில் இருக்கும் பிறைச்சந்திரனுடைய ஒளியும் முத்துக்களின் ஒளிவண்ணமும் ஒரு சேரும்படியாக பிரதிபன்ன ஆபாதயந்தி ஏற்பாடு செய்கிறேன். மன்யே இவ்வாறு நான் அடியேன் நினைக்கிறேன். இதுதான் ஸ்லோகம். ஸோ அதோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை முதலாமா? மன்யே முகுந்த சரணாவனி மௌலி தேசே வின்யஸ்ய தேவி பவதீம் வினதஸ்ய சம்போஹோ ஆபாதயந்தி அதிகிருதாः பிரதிபன்னதாரம் சூடாதுஷார கிரணம் தவ மௌத்திக ஔகைஹி. தேவின்னு கூட கூப்பிடுறார். நம்ம முக்த சரணாவனி தேவி தேவியேன்னு கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்லோகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.